Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இப்போது தமிழ்நாட்டுல யார் தமிழர் அப்படிங்கிற இந்த சிக்கல், அ இ அதாவது உரிமைகளுக்காக, உரிமைகள், கல்வி, வேலைவாய்ப்பு இது சார்ந்த விஷயங்களுக்காக அவர்களை குடிவாரியாக கணக்கெடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்தாக இருக்கு.
ஆமா.
அப்படிங்கும்பொழுது அ இப்போ உலகம் முழுவதும் எங்க போனாலும் அவர்கள் இந்த குடியை வைத்து இவர் தமிழர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியும். இங்க நிறைய மாற்றியும் நடக்கிறது. அ குயவர் சமூகத்தினருக்கு தெலுங்கு சேர்ந்த குலாலாங்கிற அந்த ஜாதி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அந்த பெயர்ல தான் கொடுக்குறாங்க. அது அது போல அ அருந்ததியர் மக்களுக்கு வேற பெயர்ல கொடுக்கறது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு. உலகத் தமிழர்கள் எப்படி தங்களை அ அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள்? குடி சார்ந்த அந்த ஒரு உணர்வு அவர்களிடம் இருக்கிறதா?
இங்க நாம தமிழர்களா தான் அடையாளப்படுத்திக்கிறோம். அது தம் தமிழர்ங்கிற ஒரு அடையாளம் தான் நமக்கு முதன்மையான அடையாளம்.
ஆ.
எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா ஒரு கட்டத்துல வந்துட்டு இப்ப திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கேட்கிறாங்கல்ல, நீங்க தமிழர்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
ம்.
நம்மளா கேட்கிறோம். இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு இதுல சொல்றாரு, பச்சை தமிழர் அப்படின்னு காமராஜர் சொன்னவர் பெரியாரு அப்படின்றாங்க. அப்ப ஏன் அப்படி சொன்னீங்க?
ம்.
நாம வந்து நம்மள பச்சை தமிழர்னு சொன்னா என்னன்னு சொல்றாங்க?
ம்.
இனவெறி. நீங்க ஏன் சொல்றீங்க? இப்ப பெரியார் வந்துட்டு காமராஜர் பச்சை தமிழர்னு எந்த லேப்ல டெஸ்ட் பண்ணாரு?
ம்.
திடல்ல ஏதாவது லேப் வச்சிருக்காங்களா? எப்படி தெரியும்? பச்சை தமிழர் வந்துட்டு அண்ணா இல்லைன்றது எப்படி இவருக்கு தெரியும்? அதை எந்த லேப்ல டெஸ்ட் பண்ணாரு? மேடைக்கு மேடை பேசுறப்ப நான் கன்னடன்னு சொல்றாரு,
ம்.
நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன்னு அவ்வளவு இடத்துல பேசுறாரு. பேர் கையெழுத்து போடுறப்போ அஹ் முழு பேர்ல வந்து ராமசாமி நாயக்கர்னு கையெழுத்து போட்டு ஜன்னாக்கு லெட்டர் எழுதுவாரு. அப்பெல்லாம் எப்படி அவர் சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டாரு அவர் அவரே?
ஓகே.
அப்போ இந்த சிக்கல் வர்றப்போ நம்ம இட அடையாளத்தை உறுதி செய்யறதுக்கு குடியடையாளம்ங்கிறது தேவைப்படுது.
ம்.
குடியடையாளத்தினுடைய தேவையை நமக்கு உணர்த்தியது திராவிடர்கள் தான்.
ஓகே.
நம்ம வந்து அந்த அடையாள அடிப்படையில் இங்க வந்து ஜாதி சங்க அடிப்படையில் யாரும் சேரல. ஜாதி சங்கம்லாம் தமிழ்நாட்டுல திராவிடர்கள் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு ஜாதி சங்கத்திலையும் உறுப்பினர் போட்டு இந்த ஜாதி சங்கத்துக்கு போற அன்னைக்கு மட்டும் பனை மரத்துக்கு டிபிஎம் மாத்தி வச்சு ஓட்டு கேட்கறதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சதுதான். அமெரிக்காவில வந்து ஜாதி சங்கம்லாம் நடக்கலையே, தமிழ் சங்கம் தானே நடக்குது, திராவிட சங்கமும் நடக்கலையே.
ஆ.
அப்போ தமிழர் என்ற இன அடையாளம் நமக்கு முக்கியம். அந்த அடிப்படையில் தான் நம்ம இணைகிறோம். அந்த இன அடையாளம் கேள்விக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அதை நிறுவுவதற்கு நமக்கு வேற எந்த வாய்ப்புகளும் இல்லாத காரணத்தினால சாதி அடையாளம் அல்லது குடி அடையாளம் தேவைப்படுது.
ஆ.
ஏன்னா மற்ற மாநிலங்களை நம்ம பார்த்தோம்னா பன்னெண்டாம் வகுப்பு சான்றிதழ்லேயே மாணவரின் தாய்மொழி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டை ஆட்சி செய்த திராவிட அரசு எந்த ஒரு முறையான காரணமும் இல்லாமல் முறைகேடான வகையில் அந்த காலத்தை நீக்கிட்டாங்க. மாணவரின் தாய்மொழின்றது என்னுடைய டிசில எல்லாம் கிடையாது.
யா.
திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டுல இருந்தா அந்த முறையை கொண்டு வராங்க.
ம்.
இந்த ஏன் அது போச்சுன்றப்ப எந்த ஒரு பதிலும் சொல்லாம டக்குன்னு திருப்பி கொண்டு வந்துடுறாங்க. இப்ப நடுவுல படிச்ச மாணவர்களுக்கு எல்லாம் என்ன தாய்மொழின்னு எப்படி தெரியும்?
ஓகே.
ம்.
சொல்லுங்க. இப்ப தமிழர்கள் வந்து குடியடையாளத்தை பயன்படுத்த வேண்டிய தேவை திராவிடத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே. ம்.
நம்முடைய நோக்கம் என்னன்னா, நம்ம இன அடிப்படையில தான் இணையணும். இப்ப தமிழ்நாட்டுல பாக்குறப்போ வெறும் மூன்று விழுக்காட்டுக்கும் கீழான திருமணங்கள் தான் மாற்று சாதிகளுக்கு நடுவுல நடக்குது. வெறும் மூணு சதவீதத்துக்கு கீழே.
ம்.
இது வந்துட்டு ரொம்ப மோசமான விஷயம் தமிழ்நாட்டுல. அப்போ தமிழர்கள் தமிழர்களாக இணைய வேண்டும். ஒரு இவங்க அந்த சாதி இந்த சாதின்ற அடிப்படையில ஒரு உயர்வு தாழ்வு கற்பிக்கிறதோ, அல்லது பேதம் பாராட்டுறதோ, அல்லது சாதி அடிப்படையில வந்துட்டு நம்ம நல்லிணக்கத்துக்கு குதர்க்கமான ஒரு அஹ், குந்தகம் விளைவிக்கிறதோ வந்துட்டு தகாத செயல்கள். ஆனா அந்த அடையாளத்தை வந்துட்டு ஒருவேளை தமிழின அடையாளம் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டால் அதை நிறுவுவதற்கான ஒரு சான்றாக பயன்படுத்தலாம்.
ம்.
அந்த அடிப்படையில அது மிக முக்கியமானது.
ஓகே.
இன்னொன்னு, தமிழ்நாட்டுல எவ்வளவு தமிழர் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள்ங்கிற ஒரு கேள்வி மிக முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு மேடையிலையும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு கோடி இருக்கோம், நாங்க ரெண்டு கோடி இருக்கோம்னு ஒவ்வொரு தெலுங்கு ஜாதியும் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஓ.
அந்த அடிப்படையில தான் அவங்க வந்து அவங்க பிரதிநிதித்துவத்தை நியாயப்படுத்துறாங்க. இப்ப எங்களுக்கு ஏன் இவ்வளவு அமைச்சர் இருக்காருன்னு கேக்குறீங்களே, நாங்க இவ்வளவு எண்ணிக்கையில இருக்கிறோம். எங்களுக்கு ஏன் இவ்வளவு அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு கேக்குறீங்களே, நாங்க அந்த எண்ணிக்கையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா என்று சரிபார்த்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி வந்து குடிவாரி கணக்கெடுப்பு தான். குடிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அத்தியாவசியமானது. சந்தேகம் இருக்குன்னா நம்ம வந்து பக்கத்து மாநிலத்துக்கு போய் பார்ப்போம்.
யா.
அதான் இங்க குடிவாரி கணக்கெடுப்பு வேணாம்னு சொல்றாங்கல்ல, அவங்க உங்க சொந்த மாநிலங்கள்ல அந்த அடிப்படையில தான் கணக்கெடுப்பு நடக்குது.
ம்.
அதுல அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் போய் பேரு கொடுத்து அவங்க விவரங்கள்லாம் கொடுத்துட்டு தான் வராங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு தனி சட்டம் வேணும்னு இவங்க கேட்கறது நியாயம் கிடையாது.
யா.
இல்ல, நீங்க வந்துட்டு தமிழ்நாடு இல்லாத வேற ஏதாவது ஒரு புது மாநிலத்துக்கு போய் குடிவாரி கணக்கெடுப்பே நடத்தாத ஒரு புது மாநிலத்தை உருவாக்கிட்டு வேணா நீங்க போயிட்டீங்க, உங்களை யாரும் தடுக்க போறது இல்லை.
ம். ஓகே. மிக நிறைவாக அ நான் சில புகைப்படங்களை பார்த்திருந்தேன். நீங்க அமெரிக்க தமிழ்ச் சங்கங்கள்ல அ தங்களுடைய அ மணியரசன் ஐயாவுடைய, மாசோ விக்டர் ஐயாவுடைய நூல்கள் அங்கே இடம்பெற்றிருந்தது. அ அதை வாங்கக்கூடிய மக்கள், அது போன்ற உங்களுடைய உரைகளில் கேட்கக்கூடிய மக்கள், அ எந்த ஒரு விஷயத்தை இவ்வளவு நாள் இது நாங்க தெரியாம இருந்தோம், இதை பற்றிய போதிய புரிதலோ விழிப்புணர்வோ இல்லாம இருந்தோம் அ அப்படின்னு இது ஒரு கண் திறப்பா இருந்ததுன்னு எதை குறிப்பிட்டாங்க? எந்த மாதிரியான புத்தகங்களுக்கு அங்க வரவேற்பு இருந்தது?
என்னுடைய நூல்கள் பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு ஒரு அதிகமான எண்ணிக்கையில நூல் வந்து கொண்டு வந்திருந்தோம். அதாவது பன்மை வெளியிலேருந்து வர்றப்போ எங்க நூல்களும் கொண்டு வரப்பட்டது. நாங்க வந்து முழு சுற்றுப்பயணத்துக்கும் அவ்வளவு நூல்கள் போதும்னு நம்பினோம். ஆனா எல்லா நூல்களும் பெட்னா அந்த நிகழ்ச்சியிலேயே வித்துருச்சு. என்னுடைய நூல்கள் வந்து ஆமா, முதல் நிகழ்ச்சிக்கு அப்புறமா என் நூல்கள் எதுவுமே இல்லை.
ஆ.
அப்புறமா அந்த புத்தகத்தை வாங்கின ஒருத்தர்கிட்டக்க நாங்க திருப்பி வாங்கி நாங்க சுற்றுப்பயணம் முழுக்க அதை காமிக்கிறோம் முதல்ல மக்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த நூல்களை பார்த்தது இல்லைல்ல. காமிச்சிட்டு கடைசியா திருப்பி உங்ககிட்டக்கே தரோம்னு சொல்லிட்டு தான் இப்போ நூல்களை எடுத்துட்டு போறோம். இந்த பயணத்துல யாரையாவது வேணும்னு சொல்லிட்டு அவங்க முன்பதிவு பண்ணாங்கன்னா நாங்க அப்புறமா அனுப்பி வைக்கணும். அந்த அளவுக்கு நூல்களுக்கு ஒரு பெரிய அளவுல வரவேற்பு இருந்தது. இன்னொன்னு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த இரும்பு காலம் தொடர்பான ஆய்வுகள்ல இன்னும் கூடுதல் கேள்விகள் இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கும் இருக்கு.
ம்.
அதனால நாங்க இப்ப என்ன பண்றோம்னா, இந்த ஆயுத தேசம்னு ஏற்கனவே எழுதப்பட்ட நூலை வந்து நிறுத்திட்டு கூடுதலாக அதுல வந்து ஒரு நூறு பக்கத்துக்கு சேர்த்து, ஏன்னா இப்ப இருக்கிறவங்க கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் நிறைய கேள்விகள் இருக்கிறதுனால அந்த கேள்விகளையும் சேர்த்து இப்ப புது நூலாக கொண்டு வரதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால அந்த அதிகமா பேசப்பட்டது வந்து இரும்பு காலம் தொடர்பான ஆய்வுகள் தான் அதிகமா பேசப்பட்டது.
ஆ.
ஓகே.
அதுக்கேற்ற வகையில பண்றதுக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பயணத்துல பாத்தீங்கன்னா ஃபெட்னா அமைப்பு வந்துட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சி. அவ்வளவு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழுக்காக தமிழ்நாட்டிலேயே பண்ண முடியாது, சாத்தியமாக்கி காமிச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பாத்தீங்கன்னா வரக்கூடியவங்க வந்துட்டு அவங்களுடைய பணியை விட்டுட்டு வரணும், ரொம்ப நெருக்கடியான இடத்துக்கு வரணும், அங்க வந்துட்டு அறையை எடுத்து தங்கணும். ஆஹ் அது இல்லாம வந்துட்டு இந்த செலவுகள் இப்படி எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி மூணு நாட்களுக்கும் நிறைய பேர் வந்து தங்கி அந்த நிகழ்ச்சியை வந்துட்டு இருந்துட்டு போனாங்க. அதெல்லாம் வந்துட்டு பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப திறம்பட நடத்தப்பட்ட நிகழ்ச்சி. இப்போ வந்துட்டு சில பேர் வந்து வெளிநாடுகள்ல பொழுதுபோக்குறதுக்காக அரசியல்வாதிகள் வர்றாங்க. அதற்கு மாற்றாக உண்மையாவே இங்க வந்து ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்குது, தமிழர்கள் எப்படி பண்றாங்க அப்படின்னு அவங்க பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க நாங்க அமெரிக்காவில் இருக்கிறோம், பல்வேறு பகுதிகளில் பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் நிலம் வந்துட்டு அப்படியே விட்டுறாங்க. விவசாயம் தான் பண்ண முடியும் அப்படின்னு கா-, காப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு, காடா தான் இருக்கு அப்படின்னு அறிவிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு, பழைய கட்டடங்களை மரபு கட்டடங்கள்னு அறிவிச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க, அது இருக்கு.
ம். ஓகே.
ஆறுகள் எப்படி பாதுகாக்கிறாங்க, வெள்ளம் போகக்கூடிய ஆறுகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு இணையா இன்னொரு ஆறு வெட்டி இந்த வெள்ளம் போகிற ஆத்துல இருந்து அந்த ஆத்துக்கு தண்ணியை மாத்தி அதை பயன்படுத்துறாங்க. ஏன்னா அதிகமா வெள்ளம் ஊருக்குள்ளேயும் வர முடியாது, அந்த நீர்வழி போக்குவரத்துக்கும் பயன்படுத்திக்கலான்ற மாதிரி அந்த ஆறுகள்லாம் அப்படியே இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து மாநகராட்சி இடத்துக்கெல்லாம் போய் பார்த்தோம். இங்க மேயரை வந்து எப்ப வேணாலும் நேர்ல போய் பார்க்கலாம் அப்படி வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பெருசா வந்துட்டு அங்க கூட்டம் இல்ல, நெரிசல் இல்ல, ரொம்ப பண்பா எல்லாரும் பதில் சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப நம்ம மொத தடவை வர்றப்ப இவ்வளவு கவனிக்கிறோம். சில பேர் வருஷா வருஷம் அமெரிக்கா கிளம்பி வந்துடுறாங்க, என்னத்தை பாக்குறாங்கன்னு தெரியல இல்லைங்களா?
ஆ.
ஆமா, ஒருத்தவங்க கவனம் ஒண்ணு ஒண்ணுல இருக்கும். நம்ம வந்துட்டு கத்துக்க வர்றோம், சில பேர் முதலீடு பண்றதுக்கு வர்றாங்க, அவங்க அது ஏதாவது செஞ்சு தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்ப இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய பாடம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மிசோரின்ற இடத்துல அங்க இருக்கிற மிசோரி தமிழ்ச்சங்கம் ஒரு பெரிய தமிழ் பள்ளியையும் அரங்கத்தையும் கட்டுறதுக்காக இப்ப ஏழு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷமா அதுக்கான வேலைகள்லாம் முன்னெடுத்து இப்பதான் நிலம் வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே.
முதல்ல வந்து திருவள்ளுவர் சிலையை அங்க நிறுவிட்டு அதுக்கு பின்னாடி இந்த பணிகள் தொடங்கணும் அப்படின்னு அவங்க அதுக்கான திட்டமிடல் இருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்துச்சுன்னா அமெரிக்காவுல சொந்த கட்டிடத்துல இயங்கக்கூடிய முதலாவது தமிழ் பள்ளியா அது இருக்கும்.
ஆ.
இப்ப நம்ம எல்லாம் இங்க வாடகை கட்டடத்துல தான் பள்ளிகளை இயக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப வார நாள்கள்லாம் அவங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த பின்னாடி வார இறுதி நாட்கள்ல தமிழ் கத்துக் கொடுக்குற மாதிரியா தான் அந்த பள்ளிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
எல்லாம் வாடகை கட்டடம், ரொம்ப கடினமா தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொந்த கட்டடம்ங்கிற அடுத்த கட்டத்துக்கு நம்ம மாறக்கூடிய நிலைமையில இருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க மிசோரி தமிழ்ச்சங்கத்தினுடைய அந்த முயற்சிக்கு வந்து நிதியுதவி உள்ளிட்ட உதவிகளா செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒண்ணும் ஒண்ணும் இல்லாம சொல்ல, நிலத்தெல்லாம் வாங்கிட்டு கட்டடம் கட்டுறதுன்ற அடுத்த நிலைமைக்கு போறப்போ இப்போ ஒருத்தவங்க ஒரு வேலையை தொடங்கியிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம உதவுனாதான் அடுத்து நம்ம ஒரு வேலையை தொடங்குறதுக்கான ஒரு திட்டமிடுதலும் உத்வேகமும் நமக்கு கிடைக்கும். இப்ப அமெரிக்காவுடைய ஐம்பது மாகாணங்கள்லையும் விரைவில் தமிழ் பள்ளிகள் சொந்த கட்டடங்களை இயங்க வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
ம்.
ஏன்னா பாக்குறப்ப நம்ம குழந்தைங்க வந்துட்டு அவ்வளவு ஆர்வமா தமிழ் படிக்கிறாங்க. இப்ப நம்ம ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஆங்கிலம் படிச்சுட்டுனா போதும்னு ஒண்ணு இருக்கு. இங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஆங்கிலம் தெரியும்.
ம்.
நல்ல மதிப்பு, நல்ல பெரிய பெரிய பள்ளிகள்ல படிக்கிறாங்க. இருந்தாலும் கூட நம்முடைய தாய்மொழிங்கிற அடிப்படையில தமிழை ரொம்ப ஆர்வத்தோட ஆசையா வந்து கத்துக்கிறாங்க. ஃபெட்னால பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான அவ்வளவு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது, தமிழ் விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தப்படுது, அவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க. தமிழை ரொம்ப நுட்பமாக அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு பாக்குறப்போ ரொம்ப அது மகிழ்ச்சியா இருக்குது. அதனால எல்லாமே இருந்தது. அது வந்து இருமுனையான ஒரு விஷயம்தான். நாங்களும் சில விஷயத்தை எடுத்துக்கிட்டோம், எங்க கிட்ட இருந்து சில விஷயங்கள் வந்து அவங்களால எடுத்துக்கொள்ளப்பட்டன. அப்படிதான் நம்ம பாக்குறோம். ஒரு பெரிய பரிமாற்றத்துக்கான வாய்ப்பா வந்து இது அமைஞ்சது. அடுத்தடுத்த ஆண்டுகள்லையும் ஃபெட்னா நிகழ்ச்சிகள் இந்த மாதிரியாக உண்மையாகவே தமிழுக்கு சேவை செய்யக்கூடியதாக அமையணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
நிச்சயமாக இங்கே தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல விவசாய நிலங்கள் தொழிற்சாலையாகவும் வானூர்தியாகவும் மாறிக்கொண்டிருக்குது. அஹ் தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனலா கொடுக்கப்படுற நிலை இருக்கிறது. அஹ் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க சொல்வதை கேட்கும் பொழுது ரொம்பவே மகிழ்ச்சிகரமா இருக்கு. அஹ் மிக நீண்ட விரிவான தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.